மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும்.
அண்ணன் சொன்ன மாதிரி தான், நெ- அதாவது நெஞ்சை பிளப்பினும் நீதியை காப்போம்னு சொல்லும்போது எல்லாருமே சைலண்டா இருந்தீங்க. ஒருவேளை எல்லாம் டயர்டா இருக்கீங்கன்னு நினைச்சு இப்ப நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா கூட சைலண்டா இருக்கீங்களே.
சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டேன்.
ஆ? மறுபடியும் இல்ல, நான் நீங்க வந்து ஆக்டிவா பதில் சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்.
கேட்கல கேட்கல. நீதி அரசருக்கு வணக்கம்.
யாராவது சொல்லிருக்காங்க விட மாட்டாரு.
இல்ல, அவங்கவுங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு அஹ், குடும்பத்துக்காகவும் தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்காகவும் வாழ்க்கையை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்க நேரத்துல பொது வாழ்க்கையா மைண்ட்ல வச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நீங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே. அதுக்காக நம்ம பெருமைப்படணும். அதுக்காக நம்ம இன்னும் ஆரோக்கியமா இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஆக்டிவா இருக்கிறது. ஒரு இடத்துல ஒரு கூட்டத்துல பேசும்போது நான் கொண்டு வந்த கருத்துக்களை உங்ககிட்ட நான் இன்ஜெக்ட் பண்ணும்போது நீங்க கொடுக்குற ரெஸ்பான்ஸ் எனக்கு இருந்தாதான் முழுமையா என்னால கன்வே பண்ண முடியும். அண்ணா அழகா பேசினாரு. ஆஹ் பேர் எனக்கு ம- மறந்துட்டேன். அண்ணா அக்கீம் அண்ணா ரொம்ப ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லா பேசினாங்க.
வலிக்கும்போது கத்த முடியாது.
இன்னும் நம்ம நம்ம அவருக்கு அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருப்பாரு. சில நேரம் கேட்கறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம ஆக்டிவ் ஆயிட்டோம்னா கண்டிப்பா கேட்க ஆரம்பிச்சிருவோம். அது ஏதோ ஒரு வகையில நமக்கு பயனுள்ளதா இருக்கட்டும், நிமலா இருக்கட்டும், தம்பி காளிதாசா இருக்கட்டும், இன்னும் நிறைய சாதனையாளர்கள் நண்பர்கள் இவரா இருக்கட்டும், எல்லாருமே இந்த மேடைக்கு வருது என்பது சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. நம்ம நம்மளே ஒரு மேடை போட்டு நம்மளே மேடை வந்து பேசிக்கலாம். பட் நமக்கு பின்னாடி என்ன செஞ்சோம், நம்ம நம்ம செஞ்ச அனுபவத்தை இங்க எப்படி நம்ம ஷேர் பண்ண போறோம், நம்மனால யாருக்காவது நல்லது நடக்க போதான்றதுதான் எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னா இந்த இந்த நேரம் வேஸ்ட். ஜப்பான்ல வந்து அஹ், ரொம்ப முக்கியமான பிசினஸ் மேன்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டைம் சொல்லிட்டாங்கன்னா அந்த டைம்க்கு வரல அப்படின்னா அவங்க கிளம்பி போயிடுவாங்க. எவ்வளவு பெரிய பிசினஸா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எனக்கு ஒரு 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 கோடி ரூபாய் லாபம் வரப்போற பிசினஸா இருந்தா கூட என்னோட கிளைண்ட் டைம்க்கு வரலன்னா நான் போயிடுவேன். ஒரு ஜாப்பனீஸோட இது என்னன்னா அடுத்தவங்க டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்றது. அதனால நம்ம டைம் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்னா மேடையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல இங்க ச- அஹ் சபையில உட்காரவங்களா இருக்கட்டும், உங்களுடைய டைம் ரொம்ப முக்கியம், அதனுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவா இருங்க. உங்க அளவுக்கு இந்த மண்ணை மக்களை நேசிக்கிறதுக்கு வேற யாரும் இருக்க முடியாது. காரணம், பத்திரிகையாளர்கள் ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து அஞ்சுல இருந்து ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஓய்வு இல்லாம உழைக்கிறீங்க. உங்க ஊர்ல உங்க மக்களுக்கு பிரச்சனைகளை வந்து உடனே குரல் கொடுக்குறீங்க, பதிவு பண்றீங்க. அது எல்லாத்துக்குமே என்னுடைய பெரிய சல்யூட். அண்ட் நானும் உங்களுடைய குடும்பத்துல ஒரு உறுப்பினர்ன்றதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய தம்பி நிரோஜன் மூலியமா இந்த அஹ், நம்ம தமிழ்நாடு பிரஸ் மீடியா யூனியன்ல நானும் ஒரு மெம்பரான நிறைய நிறைய உறவுகள் எனக்கு கிடைச்சது. பட் என்னால தொடர்ந்து அதுல இருக்க முடியல. ஆஹ் ஆனா ஒரு ஒரு பார்த்தா இருப்போம், நம்மளும் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வோம், நம்மளால இவங்க இந்த அமைப்பை வந்து பிராண்ட் பண்ணலாம், வெளியில கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அண்ட் அதை தாண்டி சில விஷயங்கள் நான் இங்க பதிவு பண்றேன். அன்னைக்கு நான் இப்போ லா- கடைசி லாஸ்ட் இயர் வந்து நான் சொல்லும் போது உங்ககிட்ட ஒரு கருத்து வச்சு ஒரு செய்தி உண்மையா பொய்யான்னு தெரியாம வர்றதை காப்பி பண்ணி போடாதீங்க. அண்ட் ஒருத்தரை பத்தி ஒரு நியூஸ் வந்தா உடனே அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாம போட்டுறாதீங்கன்னு ஒரு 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 தாழ்மையான வேண்டுகோள் வச்சேன். அது நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றாங்க. இன்னமும் அதுதான் நான் வைக்கிறேன். ஏன்னா பல நா பல குப்பைகள் தான் வருது நியூஸா, முக்கியமான செய்தியை மறுக்கப்படுது, மறைக்கப்படுது. அதனால முடிந்த அளவுக்கு உண்மையை மட்டும் நீங்கள் எழுதணும்னு சொல்லி மறுபடியும் தாழ்மையா நான் கேட்டுக்கிறேன். ஃபேக் நியூஸ் வந்தா கூட அதை நீங்க ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லி மக்களுக்கு தெரிய வைக்கணும். ஆஹ் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க தைரியமா நின்று உழைப்பதற்கு கடவுள் உங்களுக்கு ஆரோக்கியம் தரணும். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் ஒரு சில விஷயங்கள் நான் இங்க நிமல் அவரை நான் பத்தி படிச்சிருக்கேன். வாழ்த்துக்கள் பிரதர். அண்ட் நிறைய பேர் இவங்கள மாதிரி இருக்கவங்கள ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுறேன். அங்கங்க குட்டி குட்டியா ஒரு விஷயம் பண்றவங்கள ஒருங்கிணைக்க வேண்டியது பத்திரிகையாளர்கள் ஆகிய உங்களுடைய கடமையா நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு நடிகரா இருக்கிறதுனால நான் செஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசா பார்க்கப்படுது. பட் என்னை விட ரொம்ப பெருசா பண்ணக்கூடிய நிமலா இருக்கட்டும், காளிதாசா இருக்கட்டும், நிறைய பேர் வெளியவே தெரியாம போயிடுறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய எழுத்துக்கள் மூலியமாக, உங்களுடைய பதிவுகள் மூலியமா அவங்களை உலகத்துக்கு இன்னும் கொண்டு போய் சேருங்க. அண்ட் அதை தாண்டி இன்னும் ஒரு சில தவறுகளை நான் இங்க சுட்டி காமிக்கிறேன், உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன். மக்கள் இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, அரசாங்கத்தை மட்டும்தான் நிறைய குறை சொல்லிட்டே இருக்கோம். அரசாங்கம் இது பண்ணல, இது பண்ணல, சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு. மக்களுமே சில நேரம் வந்து நிறைய கரப்ஷன்ல இருக்காங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆஹ் ஒரு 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 சின்ன ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா அதுல கவர்மெண்ட் கொடுக்குற கொடுக்கக்கூடிய சலுகைகளை எவ்வளவு தவறா பயன்படுத்த முடியும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு விவசாய விவசாயி வந்து இந்த மண்ணை கெடுக்க கூடாது, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சும் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணக்கூடவங்க கூட ஒரு கரப்ஷனுக்குள்ளவங்க தான். விவசாய கடனை தன்னுடைய வேற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறவங்களும் தப்பானவங்க தான். கல்வி கடனை தப்பா பயன்படுத்துறவங்க. இந்த மாதிரி மக்களும் நிறைய தவறுகள் பண்றாங்க. அந்த மாதிரி மக்களையும் நீங்க வந்து சுட்டி காட்டணும். அரசாங்கத்தை மட்டும் நீங்க சுட்டி காமிக்க கூடாதுன்றதை சொல்லிக்கிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சார்பாகவும் உங்களுடைய இயக்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி, நல்லதையே நினைப்போம், நல்லதையே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
அங்க பாருங்க, கேமரா.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நான் நடிகர் சௌந்தரராஜா பேசுகிறேன். இந்த தமிழ்நாடு பிரஸ் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியனுடைய இருபத்தி ஏழாவது ஆண்டு விழாவுக்கு நான் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக உணர்றேன், பெருமையாகவும் நான் ஃபீல் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நானும் ஒரு மெம்பர் தான். இதில் போன வருஷத்துலேருந்து நானும் ஒரு மெம்பர் ஆகிட்டேன். ஒரு ஆர்வத்தில் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளும் கேள்வி கேட்கணும், ஒரு பத்திரிகையாளராக கேட்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய பத்திரிகையாளர் ஒரு இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஆரம்ப பணியை நான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் முழுமையாக அதில் நான் இறங்கலை. இருந்தாலும் இந்த ஒரு அமைப்பில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். அண்ட் பெருமைப்படுறது என்னென்னா, திவான் அண்ணன், திவான் மைதீன் அண்ணன் அண்ட் தனிகா அண்ணன், இன்னும் நிறைய ஆஃபீஸ் பர்ற எல்லாருமே வந்து இத்தனை வருஷமாக இதை வந்து ஒரு ஒரு கட்டி காப்பாற்றி கூட்டு வந்து எல்லாருக்கும் உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்து நேர்மையாகவும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த அளவுக்கு செய்திகளை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல பாரபட்சம் இல்லாமல் தவறு நடந்தால் சுட்டி காட்டி, அது அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை நீதித்துறையாக இருக்கட்டும், இல்லை மக்களாகவே இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தவறு செய்தவங்களை கொண்டு வரணுன்ற எண்ணம் மட்டுமே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு இவங்க சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைப்படுற விஷயமா இருக்குது. அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சில பேர் பேசும்போது கேள்விப்பட்டேன், எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. அது வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்குது. பத்திரிகையை நடத்துறதுலையும் சரி, பிரிண்டிங் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறதுலையும் சரி, அதில் ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்குது. இது பத்திரிகை துறையிலருக்கு மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையுமே இருக்குது. இப்போ நான் நடிகனாக இருக்கணும்னா நானும் ஒவ்வொரு படமும் நான் ஜெயிச்சிட்டே இருந்தால் தான் என்னால் நான் நிற்க முடியும். அது எல்லாருக்குமான ஒரு ஒரு சர்வைவல் ஆஃப் the fittest தான். இருந்தாலும் நீங்கள் இந்த பத்திரிகை, நான் இப்போ நான் வந்து என்னோட சஜஷனாக சொல்கிறேன், பத்திரிகையாளர் பத்திரிகை ஆசிரியர்கள் நீங்கள் வந்து இதை ஒரு மெயின் ஸ்ட்ரீமாக வச்சுட்டு ஒரு பக் பக் சின்னதாக ஒரு ஒரு சு சுய தொழில் ஏதாவது ஒன்று, ஒரு ஒரு பார்ட் டைம் ஜாபாகவும் நீங்கள் ஒரு இன்கம்க்கு உங்கள் பேசிக் சர்வைவலுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, சிம்பிளாக சொன்னால் ரெட்டை மாட்டு வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த பத்திரிகையாளர்கள், பத்திரிகை இந்த அமைப்புக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிறந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது நம்ம நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை செய்வோம். நம்ம பிறந்த மண்ணுக்கும் இந்த மண்ணில் பிறந்த மக்களுக்கும் இயன்றதை செய்வோம். இயலாதவருக்கு நல்லதையே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி
உங்கள் பொன்னான நேரத்தை இந்த இருபத்தேழாம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்ததற்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. அண்ட் முக்கியமான விஷயமா நான் பத்திரிகையாளருக்கு ஒரு பேர் கொடுக்கலான்னு இருக்கேன், போர் வீரர்கள்.
நன்றி.
நீங்கள்லாம் வந்து போர் வீரர்கள் அப்படி சொல்லலாம், ஒரு ஒரு ஆர்மி ஆர்மி மேன்ஸ் அப்படி சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான ஒரு இது இல்லாமல், த தன்னலம் இல்லாமல் பொதுநலத்துக்காக நீங்கள் வந்து பொருளாதாரத்தையும் தாண்டி குடும்பத்தையும் தாண்டி நீங்கள் வந்து மக்களுக்காகவும் சரி இந்த மண்ணுக்காகவும் சரி நீங்கள் நிற்கும்போது நீங்களும் ஒரு போர் வீரர்கள் தான்றதை நான் இங்கே உணர்றேன். வாழ்த்துக்கள்.